அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. அன்பான நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் என்ன செய்தி அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் பிரகஸ்பதி பயிற்சியாகின்ற காலத்திலே இலவசமாக மகாவேள்வி நடத்துவது வழக்கம். அதே போல் இந்த ஆண்டும் மகாவேள்வி நடக்கிறது. பணக்காரர்கள், பணம் படைத்தவர்கள் அவர்களுடைய செல்வ வளத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே நடத்தப்படுகின்ற வேள்வி இது. பரிகார ராசிக்குள்ளே வந்தாலும், பலன் பெறக்கூடிய ராசிகளுக்குள்ளே வந்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவது உறுதி இந்த யாகம் நடத்தினால். அப்போ ஏழைகளுக்காக இலவசமாக ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகின்றேன். அந்த இலவச வேள்வியின் பலனும் உங்கள் வீடுகளுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் பல சங்கடங்கள், இன்னல்கள், குடும்ப விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் காணாமல் போயிடும். அப்படி இருக்கிறதுனால ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து, உங்களுடைய ராசி நட்சத்திரங்களை பதிவு செய்து முன்பதிவு பண்ணிக்கணும். அப்படி பண்ணிண்டு எப்போ வர சொல்லுகின்றார்களோ அப்போ வந்து அந்த யாகத்தின் பலனை இலவசமாக பெற்று உங்களுடைய இன்னல்களை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். இன்றைக்கி இருக்கிற இந்த பொருளாதார சிக்கலில் தனியாக ஒரு யாகம் நடத்துவதென்றால் அது முடியாத காரியம். பணம் படைத்தவர்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள், அதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இல்லாத ஏழை எளிய நபர்களுக்கும் இந்த பலன் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு ஆண்டும் மகாவேள்வி நடத்துவது வழக்கம். அதே போல் இந்த ஆண்டும் நடத்துகின்றேன். சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் சங்கடங்கள் இருந்தால், ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் நடைபெற வேண்டும். ஒரு யாகத்தின் மூலமாக உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த இலவச ஆகர்ஷணங்களை நீங்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். நான் 1 லட்சத்துக்கு மேலே சிம்மராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்குறேன். அப்படி இருக்கிறதுனால அதில் நீங்களும் ஒருவராக மாற வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவு முக்கியமான பதிவுன்னு வச்சுக்கோங்க. இந்த யாகத்தில் நீங்கள் இலவசமாக நேரடியாகவும் கலந்து கொள்ளலாம். நடந்து கொண்டே இருக்கு, இப்போவே நடந்துன்னு தான் இருக்கு. பணம் படைத்தவா வந்து கலந்துன்னு தான் இருக்கா. இல்லாத ஏழைகளும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் வந்து கலந்துட்டு தான் இருக்கா. நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் இன்னல்களோ சங்கடங்களோ ஒரு எதிர்பார்ப்பு நடைபெறாமலோ அல்லது ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய நபர்கள் அதை நடக்கலையேன்னு கவலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக இந்த யாகம் நடக்குது. அந்த யாகத்தின் பலனை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பெயர் விவரங்களை பதிவு செய்து அந்த பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். பூஜா முறைகளை, அந்த விதிகளை நேரடியாக தெரிந்து கொண்டு நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் பெயர், புகழ், மகிழ்ச்சி, செல்வாக்கு, தொழிலிலே ஒரு வளர்ச்சி, எதிரிகள் ஒழிஞ்சு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்படி இருக்கிறதுனால இந்த ஆகர்ஷணத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லுகின்றேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். முக்கியமான தகவல்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருவேன். அப்படி இருக்கிறதுனால சிம்மராசி சகோதர சகோதரிகளே, கஷ்டத்திலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக அது இலவசமாக கொடுக்குறேன். அதை இந்த வாய்ப்பை தவறவிடாமல் பெற்றுக்கொள்ளுங்கள். உடனே உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து எப்போது வர சொல்லுகிறார்களோ அப்போது வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நலமும் வளமும் வர வேண்டும் என்று சொல்லி இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.